ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. Mahabharatam அப்படிங்கிறது சும்மா ஒரு கதை கிடையாதுங்க. அது நமக்கு வாழ்க்கை பாடத்தை சொல்லும் ஒரு பெரிய இதிகாசம். அதில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. இந்த நிகழ்வுகள் நடந்த இடங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் தெய்வீக சக்தி நிறைந்த இடங்களா தான் இன்னைக்கும் இருக்கு. வாங்க, அந்த இடங்கள் எங்கெங்க இருக்கு, அதோட ஆன்மீக முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். குருக்ஷேத்திரம். இப்போ குருக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்ற இடம் ஹரியானாவுல இருக்குங்க. மகாபாரத போர் நடந்த முக்கிய களம் இதுதாங்க. இங்கதான் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையிலான ஒரு பெரிய சண்டை பதினெட்டு நாள் நடந்துச்சு. இந்த போர் வெறும் யுத்தம் கிடையாதுங்க. இது நம்ம மனசுல இருக்கிற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இடையிலான சண்டையை காட்டுது. இங்க இருக்கிற பிரம்ம சரோவர் அப்படிங்கிற குளம் ரொம்பவே புனிதமானதுங்க. சூரிய கிரகண நேரத்துல இங்க குளிச்சா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் இங்கதான் குளிச்சதாகவும் தர்மம் நிலைநாட்டப்படணும் அப்படின்னு சங்கல்பம் செஞ்சதாகவும் சொல்றாங்க. இந்த குருச்சேத்திர மண்ணில தான் கீதையின் உபதேசம் கிருஷ்ணரால் அர்ஜுனனுக்கு அருளப்பட்டது. நம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா தத்துவங்களும் இங்கதான் சொல்லப்பட்டுச்சுங்க. இரண்டாவது ஹஸ்தினாபுரங்க. ஹஸ்தினாபுரம் இப்போ உத்தரப்பிரதேசத்துல மீரட்டுக்கு பக்கத்துல இருக்கு. இதுதான் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் தலைநகரமா இருந்துச்சு. இந்த இடம் தான் பேராசைக்கும் பந்தபாசத்துக்கும் ஒரு பெரிய சாட்சிங்க. இங்கதான் சூதாட்டம் நடந்தது. திரௌபதி மானபங்கம் செய்யப்பட்டா. இதெல்லாம் பாண்டவர்களின் நியாயமான உரிமைகளை கௌரவர்கள் எப்படி பறிக்க நினைச்சாங்க அப்படின்னு காட்டுதுங்க. ஆனா இங்கதான் தர்மத்தின் வழி நின்ன பாண்டவர்கள் போருக்கு அப்புறமா மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்க. இது என்ன சொல்லுது அப்படின்னா, எவ்வளவு துன்பம் வந்தாலும் தர்மத்தை நாம விடாம பிடிச்சுக்கிட்டா கடைசியில வெற்றி நமக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுதுங்க. மூன்றாவதாக இந்திரப்பிரஸ்தம். இப்போ நம்ம பார்க்கிற டெல்லி நகரத்துலதான் ஒரு காலத்துல இந்திரப்பிரஸ்தம் இருந்ததா சொல்றாங்க. புராண கிலா அப்படிங்கிற இடம் தான் அந்த இந்திரபிரஸ்தமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நகரம் வெறும் கட்டடங்களால் கட்டப்பட்டது இல்லைங்க. பாண்டவர்களின் நம்பிக்கையாலும் விஸ்வகர்மா போன்ற பெரிய சிற்பிகளின் கைவண்ணத்தாலும் உருவான ஒரு அதிசயம். பாண்டவர்கள் காண்டவ வனத்தை அழிச்சு இந்திரபிரஸ்தத்தை உருவாக்குனாங்க. எந்த ஒரு இடமும் எவ்வளவு கடினமா இருந்தாலும் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் இருந்தா அதை நாம ஒரு அற்புதமான இடமாக மாத்த முடியும் அப்படின்னு காட்டுதுங்க. நான்காவதாக துவாரகை. இது வந்து கிருஷ்ணரின் லீலைகள் நிறைந்த இடங்க. குஜராத்ல கடல் பக்கத்துல இருக்கிற துவாரகை தான் கிருஷ்ணர் தன்னோட தலைநகரம் ஆக்கி ஆண்ட இடம். மதுராவுல கம்சனோட தொந்தரவு தாங்க முடியாம யாதவ மக்களை பாதுகாக்க கிருஷ்ணர் இந்த துவாரகைக்கு வந்து குடியேறினாரு. துவாரகை அப்படிங்கிறது வெறும் தலைநகரம் மட்டும் கிடையாதுங்க. அது பக்தியும் அன்பும் கிருஷ்ணரின் லீலைகளும் நிறைந்த ஒரு ஆன்மீக மையம். இன்னைக்கும் துவாரகாதீஸ் கோவிலுக்கு போனா கிருஷ்ணரோட அருள் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு பக்தர்கள் கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்குங்க. கடல் அலைகளுக்கு நடுவுல இருக்கிற இந்த துவாரகை நம் மனசுல இருக்கிற அமைதியையும் கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கையையும் ஆழமா எடுத்துரைக்குது. ஐந்தாவதாக மதுரா. இது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரின் பிறப்பிடங்க. உத்தரப்பிரதேசத்துல யமுனை நதிக்கரையில இருக்கிற மதுரா தான் நம்ம கிருஷ்ணரின் பிறப்பிடம். கம்சன் ஆட்சி செஞ்ச இடம். இந்த இடத்துலதான் தர்மத்தை நிலைநாட்ட கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தாரு. மதுராவுக்கு போனா கிருஷ்ணரோட சின்ன வயசு லீலைகள் எல்லாம் நம்ம மனசுக்குள்ள வருங்க. இது ஒரு பெரிய ஆன்மீக சக்தி வாய்ந்த இடம். இங்கதான் எல்லா உயிர்களுக்கும் அன்பையும் அமைதியையும் போதிச்ச கண்ணன் பிறந்தாரு. ஆறாவதாக பாஞ்சாலங்க. இது திரௌபதி பிறந்த பூமி. உத்தரப்பிரதேசத்துல சம்பல் ஆத்துக்கும் இமயமலைக்கும் இடையில இருக்கிற பகுதிகள் எல்லாமே ஒரு காலத்துல பாஞ்சாலம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. நம்ம திரௌபதியோட அப்பா துருபதன் ஆட்சி செஞ்ச இடங்க. இங்கதான் திரௌபதியின் சுயம்பரம் நடந்துச்சு. ஒரு பெண் எவ்வளவு தைரியசாலியா இருக்கணும், ஒரு அரசனுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கணும் அப்படின்னு பாஞ்சால நாட்டு வரலாறு நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லுதுங்க. ஏழாவதாக பங்காங்கா. இது வந்து பீஷ்மரின் தாகம் தீர்த்த இடங்க. பாங்காங்கா அப்படிங்கிற இடம் குருட்சேத்திரத்துக்கு பக்கத்திலேயே இருக்குங்க. மகாபாரத போர்ல பீஷ்மர் அம்பு படுக்கையில கிடந்தப்போ தாகமா இருக்குன்னு கேட்டதும் அர்ஜுனன் தன்னோட அம்பால பூமியை தொலைச்சு கங்கை தண்ணியை வரவழைச்சு பீஷ்மரின் தாக்கத்தை போக்கின இடம் தான் இது. இது ஒரு பெரிய தியாகத்தோட அடையாளங்க. குரு பக்திக்கும் கடவுள் நம்பிக்கைக்கும் இது ஒரு பெரிய உதாரணம். கங்கை நதி எப்போதுமே நமக்கு புனிதமானதா இருக்கும். அதே மாதிரி பங்காங்காவும் ஒரு புனித நீராடும் இடமா பார்க்கப்படுதுங்க. இதுதாங்க மகாபாரதம் நடந்த சில முக்கியமான இடங்கள்ங்க. ஒவ்வொரு இடமும் நமக்கு ஒரு ஆன்மீக பாடத்தையும் வாழ்க்கை தத்துவத்தையும் சொல்லுதுங்க. இந்த இடங்களுக்கு போறது நம்ம மனசுல ஒரு அமைதியையும் தெய்வீக உணர்வையும் ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த இடங்களை பத்தி வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.